Hello friends, welcome to Mister Excel Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா TRIM function பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ TRIM function வந்து எப்படி ஒர்க் ஆகும்னா, இப்போ வந்துட்டு நம்மளுடைய டேட்டாவில் இருக்கிற அன்வான்ட் ஸ்பேஸை வந்து TRIM பண்ணுறதுக்காக வந்துட்டு இந்த TRIM function வந்து ஒர்க் ஆகும். இப்போ எங்கிட்ட பார்த்தீங்கன்னா வந்துட்டு சாம்பிளுக்கு வந்து இந்த மாதிரி டேட்டா வந்து இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் குண்டக்க மண்டக்க வந்து இங்கே ஒரு ஸ்பேஸ், இங்கே ஒரு ஸ்பேஸ், இந்த மாதிரி தேவையில்லாமல் நிறைய ஸ்பேஸ் வந்து இருக்குது. இப்போ இந்த ஸ்பேஸை வந்து எப்படி வந்து TRIM பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஃபஸ்ட்டு ஈக்குவல் டு போட்டுக்கிறேன், TRIM அப்படின்ற ஃபங்க்ஷன் வந்து யூஸ் பண்ணுறேன். இப்போ எந்த செல்லில் வந்து உங்களுக்கு வந்துட்டு டேட்டா இருக்கோ அந்த செல்லை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு க்ளோஸ் ப்ராக்கெட் கொடுத்துருங்க. இப்போ என்ட்ரு தட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு அன்வான்ட் ஸ்பேஸ் எல்லாமே போயிருச்சு. இப்போ என்னுடைய டேட்டா பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு நிறைய ஸ்பேஸ் இருக்குது. இங்கே பார்த்தீங்களா சிங்கிள் ஸ்பேஸ் வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி இருக்கிற மெஸ்ஸியான டேட்டாவே இந்த மாதிரி மாற்றி கொடுத்துருச்சு. ஸோ இதே மாதிரி கீழே வந்து நம்ம அப்ளை பண்ணுவோம். சாரி, ஸோ இதை வந்து செலக்ட் பண்ணிட்டு க்ளோஸ் ப்ராக்கெட் கொடுத்து என்ட்ரு தட்டுறேன். இப்போ பார்த்தீங்களா, இப்போ இந்த இடத்துல வந்துட்டு ஏன் வந்து சிங்கிள் ஸ்பேஸ் போட்டிருக்கு அப்படின்னா, இப்போ நிறைய ஸ்பேஸ் இருக்கும் பொழுது ஸோ இந்த இடத்துல சிங்கிள் ஸ்பேஸ் அப்படின்னு சொல்லி கன்சிடர் பண்ணிக்கும். நல்லா கவனிங்க, அதுக்காக தான் நான் வந்து இந்த எக்ஸாம்பிள் வந்து எடுத்திருக்கிறேன். ஸோ இந்த மாதிரி கேப் இருந்துச்சு அப்படின்னா இதை வந்து டெக்ஸ்ட்டாக வந்து கன்சிடர் பண்ணாது. இப்போ நிறைய ஸ்பேஸ் இருக்குது அப்படின்னா அதை வந்து ஒரு ஸ்பேஸாக மட்டும்தான் இதை வந்து TRIM பண்ணி கொடுக்குமே தவிர, இது வந்து வேர்டு வந்து கனெக்ட் ஆகுது, ஸோ அதனால் நான் வந்துட்டு இங்கே ஸ்பேஸ் கொடுக்க மாட்டேன், அந்த மாதிரி இந்த ஃபங்க்ஷன் வந்து ஒர்க் ஆகாது. ஸோ நிறைய ஸ்பேஸ் இருக்கும் பொழுது நீங்கள் வந்து சிங்கிள் ஸ்பேஸாக வந்து கன்வெர்ட் பண்ணணும் அப்படின்னா இதில் வந்து பண்ணிக்கலாம். ஸோ இப்படி தான் வந்து TRIM function வந்து ஒர்க் ஆகும். ஸோ எக்ஸலுடைய ஃபுல் கோர்ஸ் வந்து பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் கற்றுக்கிற மாதிரி நம்ம வந்து ஆல்மோஸ்ட் ஹண்ட்ரட் ப்ளஸ் சாப்டர்ஸ் வந்து நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம மிஸ்டர் Excel Tamil சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.